இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே, உம்மீது நம்பிக்கை கொண்டு நல்வாழ்க்கை வாழ்கின்ற அனைவருக்கும் நிலையான வாழ்க்கையை கொடுக்கின்றவரே, எங்கள் மீது எப்போதும் அன்பு செலுத்துகிறவரே, நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், சிறையில் அடைக்கப்பட்ட மனிதர்கள் ஆண்டவரின் அருளால் கோவிலில் நின்று கொண்டு போதித்தார்கள். ஆண்டவர் அவர்களை அற்புத விதமாக காப்பாற்றி இறைவனின் நற்செய்தியாளர்களாக அவர்களை மாற்றினார். ஆண்டவரே இயேசுவே, உமது அருள் பிரசன்னத்திற்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாள்தோறும் எங்களுக்கு செய்கிறீர். ஆண்டவரே, அதை உணர்ந்து நாங்கள் நல்வாழ்க்கை வாழ அருள்தாரும். நற்செய்தியிலே இவ்வாறு வாசிக்கின்றோம், ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்கல்ல, தம் ஒரே மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார் என்று கூறுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்கிறார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கின்றார். அவரில் நம்பிக்கை கொண்டு நல்வாழ்க்கை வாழ்வோம். நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் உடல் உள்ள ஆன்மீக சுகத்தையும் பலத்தையும் அவர் தருவார். ஆண்டவரே, நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து வாழவும் கஷ்டங்களிலும் கவலைகளிலும் நம்பிக்கையோடு உம்மிடம் வரவும் அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.